நேத்து என்னடா சாப்பிட்டேன்னு இன்னைக்கு கேட்டா மறந்துடுறாங்க. ஆனா காலம் அப்படி இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் என்னென்ன சொன்னோமோ அத்தனையும் நிறைவேற்றி இருக்கிறோம் என்று நம்முடைய பேசிய மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தோழர்கள்லாம் குறிப்பிட்டார்கள். குறிப்பாக நம்முடைய பெரியவர் ஐயா அன்புமணி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தெளிவாக குறிப்பிட்டார்கள். குழந்தானவர்களும் குறிப்பிட்டார்கள், திமுக என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் செஞ்சாங்க அப்படி. நாங்க கொரோனா உதவித்தொகை நாலாயிரத்திலிருந்து ஆரம்பிச்சோம்னா பட்டியல் போட்டுக்கிட்டே வரலாம். கொரோனா உதவித்தொகை நாலாயிரம், பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், மாதம் பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய், பால் விலை மூன்று ரூபாய் குறைப்பு, நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி செய்து மீண்டும் விவசாயிகளுக்கு கடன். இந்த நாடே போற்றுகின்ற திட்டம் காலை சிற்றுண்டி திட்டம். ஏழை எளிய மாணவர்களும் காலையில பசியோட வரக்கூடாதுன்னு காலை சிற்றுண்டி திட்டம். இப்படி தேர்தல் நேரத்தில் சொன்ன அத்தனை திட்டங்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். இன்னொன்று, இந்த பகுதியிலே நடைபெற்ற திட்டங்கள்லாம் குறிப்பிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த namakkal சுற்று வட்டாரத்திலே மட்டும் நடைபெற்ற பணிகள் இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு எவராலும் செய்யவும் முடியாது. கடந்த இருபத்தி ஐந்து காலத்திற்கு யாரும் செய்திருக்க முடியாது. நீண்ட நாள் தீர்க்கப்படாத பிரச்சனை namakkal புறவழிச்சாலை மூன்று கட்டங்களுக்கு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாமக்கலுக்கு புதிய பேருந்து நிலையம் இருபத்தி நாலு கோடியில் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. namakkal நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக உயர்வு, மோகனூருக்கு தனி குடிநீர் திட்டம். நம்முடைய namakkal சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுடைய முயற்சியில் namakkal நகராட்சியில் நூறு கிலோமீட்டருக்கு சாலை அமைத்திருக்கிறோம். இந்த namakkal மோகனூர் சாலையிலே தொண்ணூறு கோடியில் அதிநவீன பால் பண்ணை. இங்கே குழந்தான் பேசுகின்ற போது சொன்னார்களே, வரலாற்றிலே சிறப்புமிக்க சாதனைன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு namakkal மாவட்டம் தனி மாவட்டமாக பிரிந்தது. ஆனால் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் பிரிக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் நாமக்கலுக்கென்று தனி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு அனைத்து பணிகளும் செய்திருக்கிறோம். இந்த சாதனையை முறியடிக்க இன்னொரு இருபத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி வந்தாதான் முடியும்.
இன்னும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் யாரும் இந்த சாதனையை முறியடித்ததாக இல்லை. namakkal தலைமை மருத்துவமனை ஏடிஎம்கே ஆட்சியில கட்டிட்டு டெண்டர் விட்டுட்டு போனாங்க. அது கூட நம்ம மாமா சின்ராஜ் மாமா போய் இடிச்செல்லாம் பார்த்தாரு. ஆனா செயல்படல. ஆஸ்பத்திரி கட்டினாங்க, தண்ணி இல்ல. சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தலைவரிடத்திலே சொல்லி ஏழு கோடிக்கு அதுக்கு குடிநீர் திட்டம், சனி குடிநீர் திட்டம் ஆறே மாசத்துல முடிச்சு இப்ப தலைமை மருத்துவமனை மிக பிரம்மாண்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாமக்கலுக்கு அறுபது படுக்கைகள் கொண்ட சித்த மருத்துவமனை, சித்த கல்லூரி வர இருக்கிறது. நாமக்கல்லில் என்றும் காணாத வளர்ச்சி, வரலாற்று வளர்ச்சி இந்த நாமக்கல்லில் மாவட்டத்தில், குறிப்பாக இந்த தாலுகாவில் நடைபெற்று இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் படித்த இளைஞர்கள் இருக்கின்ற பகுதி இது. இந்த பகுதியிலே வேலை வாய்ப்பு வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் எந்த சூழ்நிலையிலும் விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் ஏறத்தாழ எட்நூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழில்பேட்டையும் வர இருக்கிறது. நிலம் கண்டறியப்பட்டாச்சு. எந்த விவசாயியும் யாருக்கும் நாங்க பாதிப்பு கிடையாது. இன்னைக்கு நம்ம புறவழிச்சாலைக்கு நிலம் எடுத்தோமே, நூத்தி பத்து கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு மட்டும் இழப்பீடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த விவசாயியும் அதற்கு எதிர்ப்பு கிடையாது. அதே நிலைதான் நாங்கள் தேர்தல் நேரத்தில் இப்பொழுது வாக்குறுதி அளித்திருக்கிறோம். நாமக்கல்லிலே அமைக்கப்படுகின்ற இந்த சிப்காட் தொழில்பேட்டை இன்றைய தினம் சொல்லுகிறேன், யாராக இருந்தாலும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். விவசாயிகள் பாதிக்கப்படாமல், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் பசுமை சிப்காட்டாக அமையும். வீண் பிரச்சாரங்களை செய்து விவசாயிகளை திசை திருப்ப முடியாது. அதற்கு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது, அது நடக்காது. ஏன் படித்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும். இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்கு எங்கு செல்வார்கள்? அதற்கான முயற்சியிலே இன்றைக்கு நானூறு ஏக்கருக்கு மேல் தரிசு நிலங்களாக இருக்கிறது. விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் தான் இந்த சிப்காட் தொழில்பேட்டை அமைக்கப்படும் என்பதை அனைவரும் இன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் உறுதியளித்திருக்கிறார். எந்த சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படாது. அரசு புறம்போக்கு நிலம்தான் அங்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த தொகுதியினுடைய வளர்ச்சியில், மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் இந்த நாடு எந்த அளவிற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி அக்கறை கொண்டுள்ளது என்பதை நீங்கள் உயர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாமக்கல்லிலே மிகப்பெரிய தொழில் கோழி பண்ணை தொழில். இந்த கோழி பண்ணை தொழிலை கோழியை விலங்குகள் வதை தடுப்பு சட்டத்திலே சேர்ப்பதற்கு மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்துடைய கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சகம் இணையதளத்திலே அறிவிப்பு வெளியிட்ட போது, அதை நாடாளுமன்றத்தில் ஆணித்தரமாக பேசிய போது அப்பொழுதே அமைச்சர் எந்த சூழ்நிலையும் கோழி இனத்தை நாங்கள் விலங்குகள் வதை தடுப்பு சட்டத்தில் சேர்க்க மாட்டோம் என்ற உறுதியை கொடுத்தார். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக மாடல் ஆட்சியில் நடைபெற்ற பணிகள்.
இங்கே பேசுகின்ற போது நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் குறிப்பிட்டார்களே, நம்முடைய அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் அனைவருக்கும் பொதுவானவர் என்று. உண்மைதான். அவருடைய கன்னி பேச்சிலே சட்டமன்றத்திலே அருந்ததியர் சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய இடஒதுக்கீடு மூன்று சதவீதம் என்பதை ஆறு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று அவர்தான் குரல் கொடுத்தார். இத்தனை பணிகளும் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதயசூரியன் என்ற இந்த சின்னத்திலே நம்முடைய அண்ணன் matheswaran அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு நாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.